அனைவருக்கும் அன்பின் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து பூங்கொடி பாலமுருகன். இந்த வாரம் முழுவதுமே நம்ம கேட்கக்கூடிய கதைகள் நாஞ்சில் நாடன் அவர்களுடைய சிறுகதைகள். கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள வீரநாராயண மங்கலம் அப்படிங்கிற ஊரை சேர்ந்தவர். இவருடைய இயற்பெயர் சுப்பிரமணியம். இவர் ஒரு சாதாரண விவசாய குடும்பத்தில் பிறந்தவர் தான். பெற்றோர்கள் கணபதியா பிள்ளை மற்றும் சரஸ்வதி அம்மாள். இவர் எழுதின முதல் நாவலான தலைகீழ் விகிதங்கள் சொல்ல மறந்த கதை அப்படின்ற தலைப்புல திரைப்படமாக உருவாக்கப்பட்டிருக்கு. இவருடைய சதுரங்க குதிரை அப்படிங்கிற நாவல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழக அரசின் சிறந்த நாவலுக்கான பரிசை வாங்கியிருக்கு. இவர் ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறதுனாலயோ என்னவோ விவசாய சூழலுக்கான அத்தனை அம்சங்களும் இவருடைய சிறுகதைகளுக்குள்ளும் படையெடுத்து வரும் அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக இவருடைய படைப்புகளை நாஞ்சில் நாட்டினுடைய முகம் அப்படின்னே சொல்லலாம். வாழ்க்கையுடைய ஒப்பற்ற அனுபவங்களை வார்த்தைகளில் வடித்து காட்டக்கூடிய ஒரு மிகச்சிறந்த எழுத்தாளன் இவர். இவருடைய சிறுகதைகளில் ரொம்ப எனக்கு பிடிச்ச கதையில ஒன்று சாலப்பரிந்து. அதாவது ஒரு தனிச்ச மனுஷியா நின்று வளர்த்து தன்னுடைய மகனை அவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்து தன்னுடைய வயதான காலத்துல அந்த மூதாட்டிக்கு என்ன நடந்தது, அவங்க பேர் காளியம்மை, அவங்களுக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறத ரொம்ப அற்புதமாக சொல்லக்கூடிய ஒரு சிறுகதை தான் சாலப்பரிந்து. காளியம்மையோட அசைவுகள் எல்லாம் சுத்தமா ஒடுங்கின பின்னாடி எல்லாருக்கும் தகவல் சொல்ல தொடங்குனாங்க. நெடுநாளா ஒரு புழு அரிச்சு வலி அதிகமாயிட்டு இருக்க ஒரு கடவாப்பல்ல பிடுங்கினதுக்கு அப்புறம் ஒரு ஆசுவாசம் மனசுல வரும் பாருங்க. அது மாதிரி முதுமை கூடையும் நோய் கூடையும் போராட்டம் பண்ணிட்டு இருந்த அந்த வயசான உயிர் போன பின்னாடி அவங்களுக்கும் அப்படி ஒரு ஆசுவாசம் இருந்தது. ஆஹ் யார் இந்த காளியம்மை, அவங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா, காளியம்மை அப்படிங்கிறது ஒரு சாதாரணமான கிராமத்துல வசிக்கக்கூடிய ஒரு பெண்மணி. அந்த பெண்மணியை ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் திருமணமாகி கணவர் குழந்தைய கை குழந்தையோட விட்டுட்டு ஓடி போயிடுறாரு. அவங்களுக்கு சின்ன வயதிலிருந்து வயசான காலம் வர அவங்களுக்கு கை கொடுத்தது என்ன அப்படின்னா இட்லி வியாபாரம் தான் கை கொடுத்துச்சு. காலையில கோழி கூவிட உடனே எந்திரிச்சு முந்தின நாள் இரவே நல்லா சாணி போட்டு மொழுகி கோலம் போட்டு நல்லா உணர்ந்திருக்கிற அந்த அடுப்புல தீ பெருக்கி ஒரு பெரிய இத்த பித்தளை இட்லி கொப்பரையை வச்சு தண்ணீர் ஊற்றி தண்ணி நல்லா தளபுல தளபுலன்னு கொதிச்சு வரும்போது ரெண்டு தட்டுலையும் பழுத்து மங்கி போன இட்லி துணியை விரித்து அளவா மாவூற்றி அப்படியே அதை பிசகாம கொண்டு போய் இட்லி இதுக்குள்ளே வச்சு மூடி அந்த முதல் தட்டை அவியறதுக்கு கொஞ்ச நேரம் ஆகும். தினமும் அவங்க நாலு நாளி புழுங்கல் அரிசியை இட்லிக்கு ஊற போடுவாங்க. நான்கு நாலு அரிசிக்கு ஒரு நாளி உளுந்து அப்படியே அந்த அப்படி ஆட்டி பக்குவமாக ஆட்டி எடுத்து இட்லி சுட்டு எடுக்கும் பொழுது துணியில ஒட்டாம அந்த ஓரமெல்லாம் பிஞ்சு போகாம அளவான வடிவத்தோட அப்படியே அவிச்சு முடிக்கிறதுக்குள்ள தேங்காயை துருவி ஆட்டுரல்ல போட்டு அரைச்சி அப்படியே கடுகு போட்டு தாளித்து அதை ஈயம் பூசிய பித்தாளை வாளியில் மாற்றி ஊற்றி வச்சுட்டு அதுக்கு நடுவில் வேகமாக ஓடி போய் ஆற்றுல ரெண்டு குடம் தண்ணியை பிடிச்சிட்டு வரணும். இட்லியை அவிச்சு முடிச்சதும் குளிச்சு அந்த தலையை சிக்கெடுக்க கூட அவங்களுக்கு நேரம் இருக்காது. அப்படியே பின்னாடி தொட வரைக்கும் தொங்கிட்டு இருக்க அந்த முடியில அப்படியே ஈரம் போக தட்டி கொனையில ஒரு கோடாலி முடிச்சு போட்டுட்டு பால் இல்லாமல் ஆத்துன கருப்பட்டி காப்பியில் ரெண்டு டம்ளர் காப்பியை குடிச்ச உடனே முகமெல்லாம் அப்படியே துளிர்ச்சி கிடக்கிற வியர்வைய முந்தானையில ஒற்றி எடுத்துட்டு மகனை காளியம்மை எழுப்புற போது முதல் பஸ் பூதபாண்டிக்கு போகும். ஒரு பனைநார் பெட்டியில வாழை இலைய போட்டு அதுக்கு மேலே அவிச்ச இட்லிகளை வரிசையா அளவான சூட்டில் ஒன்னோட ஒன்று ஒட்டி விடாமல் அடுக்கி அதுக்கு மேலே வாழை இலைகளை போட்டு மூடி அப்படியே வரிசையாக இட்லிகளை அடிச்சுட்டு அடுக்கிட்டு அந்த பனைநார் பெட்டியை தலையில் வச்சு ஒரு கை அந்த பெட்டியை பிடிக்கும், இன்னொரு கையில் அந்த சட்னி ஊற்றி வச்ச பித்தளை வாளியை பிடிச்சிக்கிட்டு அவள் அப்படியே ஊருக்குள்ளே போவா. முதல்ல நேராக மரக்குடி, அதுக்கப்புறம் நேராக நாடார்குடி, அதுக்கப்புறம் காலனி, இப்படி அட்டவணை போட்டு முடுக்கி விட்ட யந்திரம் போல போய்கிட்டே இருப்பா. இட்லியிலும் மாற்றம் இல்லை, சட்னியிலையும் மாற்றம் இல்லை. காளியம்மை இட்லிக்கார அக்காவா இருந்தபோது இட்லி காலனாவா இருந்துச்சு. இட்லிக்கார அம்மாவா மாறின போது ரெண்டனா ஆகி இட்லிக்கார பாட்டியான போது எட்டனாவா இருந்துச்சு. ஆனால் அவ சுடுற இட்லியிலும் மாற்றம் வந்ததில்லை, சட்னியிலையும் மாற்றம் வந்ததில்லை. பாதிக்கு மேலே கடன் தான் வரும். சில வீடுகளில் நெல்லாவோ புழுங்கல் அரிசியாவோ ரெண்டு மூணு தேங்காவோ ஈடாக கொடுப்பாங்க. அப்புறம் பின்ன இட்லி விற்று பிழைக்கிற பெண் பிள்ளைகிட்ட கடன் சொல்கிறவங்க காப்பு அட்டியலும் பாம்படம் அணிஞ்சவங்களா இருக்க போகிறாங்க. வாங்கினவங்கெல்லாம் கைப்புள்ளைக்காக இட்லி வாங்கினாங்க, காய்ச்சல் கண்டு படுத்துங்கிறவங்களுக்காக வாங்கினாங்க, சீக்கு வந்து படுத்து கிடந்த வயசாளிகளுக்காக வாங்கினாங்க. எல்லாம் விற்று முடிச்சு ஒன்பது மணி ஆனதும் விற்காம போன இட்லிகளை வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து உதிரி இட்லிகளை ஆக்கி காளியம்மா வீட்டுக்கு திரும்பும்போது மலையப்பன் பள்ளிக்கூடத்துக்கு புறப்பட்டிருப்பான். வருஷத்துக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் அவனுக்கு காலையில் சிற்றுண்டி இட்லி, மதிய உணவு இட்லி. இடைப்பட்ட நேரத்தில் அரிசி உளுந்து ஊற போட்டதை களைஞ்சி ஆட்டூரில் வறு அரைச்சி வலிச்சு விரவி வைக்கணும். ஒரே மாதிரியாக இருக்கும் நிறம் போன கண்டாங்கி தான் அவளுக்கு. அதுதான் அவளோட உள்ளாடையும் மேலாடையும். அப்படியே அவள் வயசாகி காளியம்மை இட்லி சுடும் போதும் கூட அதுதான் அவளுக்கான ஆடையாக இருந்துச்சு. நெற்றியில் மட்டும் குங்குமம் இருக்கும், மஞ்சள் தேய்ச்சி குளிச்ச நல்லா மினுக்க முகத்தில் இருக்கும். யார் வீட்டில் விசேஷம்னாலும் வாயில் வெத்தலை இருக்கும், கொண்டையில் ஒரு பிச்சி சரமோ அல்லது செவ்வந்தி பூவோ இருக்கும். மலையப்பனை பெத்து அந்த பிறந்த நாள் கழியும் முன்னாடியே ஓடி போயிட்டான் மாப்பிள்ளை. அவனை பற்றி இன்னைக்கு வரைக்கும் ஒரு துப்பும் கிடையாது.
சாமியாராகி போயிட்டான் அப்படின்னு சொல்றாங்க, செத்து சுண்ணாம்பா போயிருப்பான் அப்படின்னு சொல்றாங்க. கால் வெடிப்புகளை விட அதிகமாக அவளோட மனவெடிப்புகள் இருந்துச்சு. அப்படியே அவகிட்ட தேஞ்சு போனது ஒரு பழந்தாளியும் நெத்தி குங்குமமும் தவிர வேற எதுவுமே பொருளற்று போன இந்த இல்வாழ்க்கை அவளுக்கு அப்படிதான் அவளுடைய வாழ்க்கை இருந்தது. தவறாது வந்த அந்த மாதவிடாய் மாதிரி அவனோட நினைவும் தவறாம வந்துட்டு இருந்துச்சு. கொஞ்ச நாள்ல மாதவிடாய் நின்று போச்சு, அவனோட நினைவுகளும் இவளுக்கு நின்று போச்சு. வளர்ந்ததே தெரியாம மலையப்ப வளர்றான். பள்ளிப்படிப்பு முடிஞ்சதும் மூன்று வருஷம் தொழிற்பயிற்சிக்கு போறான். அவன் வருமானம் அவனுக்கே போதலை. கடல் நீல நிறத்துல கால் சராயும் கோட் போன்ற அரக்கை சட்டையும் கிரீஸும் ஆயிலும் புகுந்த நகைக்கண்களுமா, ரெண்டு வேளை சாப்பாடு தொழிற்சாலை கேன்டீன்ல ஒரு வேளை வெளியிலுமா அவனுடைய நாட்கள் சென்னையில கழிஞ்சிச்சு. காளியம்மைக்கு குடியிருக்கிறதுக்கு ஒரு வீடு இருக்கு. கடனுக்கு விற்ற இட்லிகளுக்கு ஆறு மாசத்துக்கு ஒரு முறை வசூலாகும். நெல் சாப்பாட்டுக்கு போதும். ஒழுகிய மூக்கும் சூம்பிய கைகால்களும் முன்னாடி தெள்ளிய வயிறும் கண்களில் நிரந்தரமான ஏக்கமும் அலுமினிய தட்டங்களோ இருக்கிற வரைக்கும் அவளுக்கு கண்டிப்பா இட்லி விற்கும். அந்த ஊர்ல ஏற்கனவே ரெண்டு கிளப்பு கடைகள் இருந்தாலும் ஆனா அவளுக்கு போட்டி இல்லை. மலையப்பனுக்கு வேலை நிரந்தரமாச்சு, நிறைய சம்பளம் வந்துச்சு. சாப்பாட்டுக்கு சிரமமா இருக்குது அப்படின்னா ஒரு சின்னதா ஒரு வீடு வாடகைக்கு பிடிக்கலாம் அப்படின்னா, இனி எதுக்கு ஆட்டோரெல்லாம் அரைபட்டு இட்லி சுட்டு சூட் இதில் வெந்து மாளணும் அடுப்பில் அப்படின்னு கேட்டா, காளியம்மையை பிடுங்கி நடுவது அவ்வளவு ஈஸியான வேலை இல்லை. ஆனாலும் ஒரு குடும்ப பாங்கான வசதியான வீட்டில் மகனுக்கு பெண்ணெடுத்த பின்னாடி மகனும் மருமகளும் வருந்தி வருந்தி கூப்பிட்ட போது ஊருக்காரங்க உறவுக்காரங்க எல்லாருமே மகனோட போய் இருக்கிறது தான் நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் ஆகும் அப்படின்னு சொன்னதும் இவளும் அரைமனசோட சம்மதிச்சு மகன்கிட்ட வந்தா. மருமகளுக்கு மாநகராட்சி பள்ளியில வேலை கிடைச்சது. அது வரைக்கும் பழகின மாமியாரு அதுக்கப்புறம் அவளுக்கு அலுத்து போச்சு. அக்கம் பக்கத்துல பேசுறது மருமகளுக்கு பிடிக்கல. நாகரீக குறைவா இருக்கும் உங்க அம்மா ஜாக்கெட் போடாம இருக்கிறது அப்படின்னு சொன்னா. காளியம்மைக்கு ஐம்பது வயசு கழிஞ்ச பின்னாடி மேல் சட்டை போட சொன்னா. காளியம்மை போய் மகக்கிட்ட கேட்டா, டே அப்படியே ரெண்டு உள்பாடி வாங்கித்தாளே போட்டுக்கிட்டு அலையுதேன் அப்படின்னு சொல்லி கோபமா போய் சொல்றா. காலையில சமையல் ஆயிடும். பெரும்பாலும் மத்தியானத்துக்கு எலுமிச்சை சாப்பாடு, தக்காளி சாப்பாடு, தேங்காய் சாப்பாடு, புளிச்சாப்பாடு, வெஜிடபிள் பிரியாணி. மாமியாருக்கு மத்தியான சாப்பாடு எடுத்து மூடி வச்சிருப்பா. படுக்கையறை சாமான்கள் அறை எல்லாத்தையுமே பூட்டி சாவியை கொண்டுட்டு போயிடுவாங்க. டிவி படுக்கை அறையில தான் இருந்துச்சு. காளியம்மைக்கு இங்க இருக்கிறத விட இட்லி சுமக்கிற வாழ்க்கையே பெருசா தோணுச்சு. தனியா ஊருக்கு வர வழி தெரியாது.
எங்கே போய் ரயில் பிடிக்கணும், எங்கே இறங்கணும், எங் டிக்கெட்டுக்கு எத்தனை ரூபா வேணும், எதுவுமே அவளுக்கு தெரியாது. வேலைக்கு விட்டு வீட்டுக்கு வந்த மலையப்பனோ மருமகளோ அவகிட்ட அதிகம் பேசுறது கிடையாது. தேங்காய் துருவுறது, உள்ளி உரிக்கவோ கீரையாயவோ பீன்ஸ் அரியவோ அப்படின்னு சில கட்டளை சொற்கள் வரும். வீடுக்கு பெருக்கிறது, துடைப்பது, பாத்திரம் கழுவுவது, துணி துவைப்பது, இந்த வேலைக்கு மட்டும்தான் ஏவல் சொற்களாக இவகிட்ட பேசுகிற வார்த்தைகள் இருக்கும். மாப்பிள்ளைக்காரன் போனது போல ஊரை விட்டு எங்காவது ஓடிடலாமா அப்படின்னு யோசிக்கிற நேரத்தில் மருமக கர்ப்பமாயிட்டா. இதை சாக்காட்டிட்டு அதுக்கப்புறம் குழந்தை பிறக்கிற வரைக்கும் கூட இருக்க வேண்டியதாக இருந்தது. பிரசவத்துக்கு போன மருமக போயிட்டா தனியாக இருந்த மகனுக்காக சமைச்சு போடுறது. குழந்தை வந்த பின்னாடி அந்த குழந்தைய குளிப்பாட்டுறது, அதோட பீ துணி கசக்கிறது, பிள்ளைக்கு சாப்பாடு ஊட்டுறது. பால் குடி பலவந்தமாக மறக்கப்பட்ட போது ஒன்பதாவது மாசத்திலிருந்து பேரன் காளியம்மா கிட்ட படுத்துக்குவான். அம்மாவுடைய பால் சப்பரத்துக்காக தேடி அலைஞ்ச பேரனுக்கு தன்னுடைய மார்பகத்தை சவைக்க கொடுத்தா. பேரனுக்கு மூணு வயசான போது அடுத்த குழந்தை வந்துச்சு. இவ போக நினைச்சா கூட அந்த சம்சார சாகரத்திலிருந்து இவனால மீளவே முடியல. இதுக்கு பின்னாடி புறநகரில் சற்று பெரியதா ஒரு வீடு கட்டிக்கிட்டாங்க. குடி வரும்போது எரிஞ்ச பழைய உபயோகமற்ற பொருட்களை காளியம்மையோட ட்ரங்கு பெட்டியும் தூக்கி போட்டுட்டாங்க. ஊர்ல இருந்த வீடும் விலையாகி போயிருச்சு. அப்பப்போ அந்த அலுமினிய தட்டேந்தி இட்லி கேட்டு பரிதாபமா நிற்கிற குழந்தைகளோட முகங்கள் இவ கனவுல வந்து போறது உண்டு. ஆனாலும் அங்க போறக்கு இவளுக்கு வழி இல்லை. இவளுக்கு ஒரு அறையும் ஒத்த கட்டலும் ஒரு உள்ளன் போர்வையும் ஒரு துணி கொடியும் அதுல கிடக்கிற நாலு பதினாலு முளை கண்டாங்கிங்களும் தான் பதினாறு முளை கண்டாங்கிங்களும் தான் இவளோட சொத்து. குங்குமமெல்லாம் இவகிட்ட தீந்து போன பின்னாடி ஒற்றை போட்டு வாங்கி தந்தா மருமக. கிட்டத்தட்ட வீட்டோட தங்குற சம்பளம் இல்லாத வேலைக்காரி ஸ்தானம். வீட்டுக்கு விருந்தாளிகள் வந்தா இவ அறைய விட்டு வெளியவே வரக்கூடாது. வீட்டில் ஆள் இருந்தாலும் இல்லாட்டியும் முன்னறையில வந்து அம்மாடி அப்படின்னு காத்தாட முந்தானை விரிச்சு படுக்கக்கூடாது. மலையப்பன் அம்மானு கூப்பிட்டே அஞ்சாறு வருஷம் இருக்கும். ஊரை விட்டு நகர்ந்து வந்த தன்னோட முட்டாள்தனத்தை இவன் நொந்து கொள்ளாத நாளே கிடையாது. சம்பந்தக்காரங்க எப்பயாவது வரும்போது மரியாதைக்காக ரெண்டு வார்த்தை பேசுவாங்க. சமீபத்தில் யாரெல்லாம் ஊரில் செத்து போயிட்டாங்க அப்படிங்கிற தகவல் மட்டும் இவளுக்கு கிடைக்கும். பேரனுக்கு பதினேழு வயசாச்சு அப்படிங்கும்போது தான் தான் ஊரை விட்டு வந்து பதினெட்டு வருஷமாச்சு அப்படிங்கிறதே இந்த கிழவிக்கு தெரிஞ்சு. இப்போ பேரம்பேத்திகளுக்குமே கிழவியை கண்டா பிடிக்கல. கிழவி தொட்ட எல்லாமே அசிங்கம், அழுக்கு. இந்த கிழவியை பார்த்தாலே இவங்களுக்கு அருவெருப்பு. இவ சால திருப்பில் இருக்கிற பிள்ளையார் கோவிலுக்கு போவா. காலை நீட்டி உக்காந்துக்கிட்டு கச கதை பேச ஒரு மண்டபம் இருந்துச்சு. சற்று நேரம் அங்கே இருந்துட்டு இருட்டுக்கு முன்னாடி வீடு திரும்புறக்கு மட்டும் இவளுக்கு அனுமதி இருந்தது. திரும்பியதும் தென்படுற மருமக முகத்துல ஒரு எகத்தால இருக்கும். ஒரு நாள் வாய் விட்டே கேட்டா, என்ன டெய்லி டெய்லி பிள்ளையார் கோயிலுக்கு போறீங்க, என்ன பிள்ளை வரம் கேட்க போறீங்களா அப்படின்னு கேட்டா.
கிழவிக்கு அது ரொம்ப அவமானமாக போயிருச்சு. எனக்கு ஒரு சாக்கால வரமாட்டேங்கே, என்னை பெத்த ஐயா அப்படிங்கிறதா இவளுடைய தின அனு வேண்டுதலாகவே இருந்துச்சு. கடவுள் சற்று தான் முயற்சி செஞ்சு பார்ப்போம்னு ஒரு ஆட்டோ ரிக்ஷா வடிவத்தில் வந்தார். உயிர் போகல, ஆனால் ரெண்டு காலும் கழண்டு போச்சு. இதுக்கப்புறம் கிழவிக்கு எல்லாமே படுக்கையில் தான். சாப்பாடு, தண்ணி, பீ, மூத்திரம், மருத்துவம் அப்படிங்கிறது கிழவியை மீட்கிறதுக்கான போராட்டமாக இல்லை, படுக்கையில் அப்படியே தள்ளிருச்சு. ஊரில் ஆடைக்கும் கோடைக்கும் காலை ஆறு மணிக்கு குளிப்பவ தலைக்கு தண்ணீர் கண்டு மாதங்களாகி போச்சு. வார ஒரு நாள் வர்ற நர்ஸு உடம்ப தொடச்சி உடமாத்தி கிடத்தி விட்டு போவா. கதவை திறந்தா உடும்பு வாடை அப்படின்னு கிழவியோட அறையை சாத்தியே வச்சுருந்தாங்க. தினமும் ஊதுபத்தி கொளுத்து வச்சாங்க. ஊதுபத்தி நாத்தத்தை விரட்டாது, கொஞ்சம் நாத்தத்தை மறைக்க பார்த்துச்சு, அவ்வளவுதான். அடிக்கடி செலவாதிக்கு போகிறதுனால சாப்பாடும் தண்ணியும் குறைஞ்சி போச்சு. சில சமயம் காலையில் சாப்பிட்ட தட்டு மாலை வேலைக்காரி வரும் வர ஈ அரிச்சுக்கிட்டு தான் கிடக்கும். யாருக்கும் பொருட்டில்லாத இருப்பே கூட அறிந்திராத ஒரு ஜீவன் முன்னால் கிளியாந்தட்டு மறிஞ்சு கொண்டு கிடந்துச்சு. கிழவிக்கு மறந்து போச்சு, எத்தனை நாட்களாக இப்படி கிடக்கிறோம் அப்படிங்கிறது மறந்தே போச்சு. ஆனால் வீட்டில் மட்டும் எந்த கொண்டாட்டத்துக்குமே குறைவில்லை. ஜீரணமாகாமல் பேதியாகும்னு கிழவிக்கு எளிய உணவு தான். ரெண்டு இட்லி, மத்தியானம் கொஞ்சம் ரசசோறு, நைட்டு ரவை கஞ்சி. கண்டதை தின்னுக்கிட்டு கழிஞ்சிட்டு கிடந்தா யார் பீ வாடுறது அப்படின்னு ஒரு நாள் மருமக சொன்னது உடம்பெல்லாம் இவளுக்கு கூசி ஒடுங்கி போன மாதிரி ஆயிடுச்சு. எலும்புகள்லாம் கூட நீளமாக கனமும் குறைஞ்சது போல ஆயிடுச்சு. பன்னெண்டு வயசு சிறுமியோட உடல் மாதிரி அப்படியே மெலிஞ்சு போச்சு. கழுத்துல ஒரு கையும் ஓஞ்சிருந்த தொடைகள்ல மறு கையும் செவிலி ஒற்றைக்கு தூக்கி துணிகள் மாத்துனா. காலமெல்லாம் கண்டாங்கி சுத்தி நடந்தவ வசதி கருதி பின்பக்க நாடா வச்ச அங்கிய மட்டும் இப்போ அணிவிச்சுட்டாங்க. எண்ணெய் போட்டு வா அப்படியே படிய வாராத தலைமுடி சடை பிடிச்சு அப்படியே நாரி போய் கிடந்துச்சு. அதை வெட்டி கிராப் ஆக்கிட்டாங்க. நாளும் வாரம் மாதம் மறந்து கிடக்கிறா காளியம்மை. உடல்ல இருந்த காளி செத்து பல வருஷமாயி போச்சு. மனசுல இருந்த காளியும் செத்துட்டா. மகன் வந்து எட்டி பார்த்து எத்தனையோ நாள் இருக்கும், வரவே இல்லை. மருமக மட்டும் அப்பப்ப வருவா. ஏன்னா நர்ஸு சரியா வேலை பார்க்காளா இல்லையா அப்படிங்கிறதுக்கு மட்டும். வேலைக்காரி தினமும் வருவா. பேரனுக்கும் பேத்திக்கோ அந்த அறை ஒரு துர்நாற்ற கிடங்கு, எட்டியே பார்க்க மாட்டாங்க. முன்னாடி இரவில் எல்லாருக்கும் சாப்பாடு ஆன பின்னாடி கிழவிக்கு ரவக்கஞ்சி கொடுக்க போன வேலைக்காரி சொன்னா, அம்மா கிட்ட அணக்கமே இல்லை அப்படின்னு சொல்லி ஒடுங்கிட்டா அப்படின்னு மகனுக்கு தோணுன உடனே ஏனோ லேசா அவன் கண்ணு கலங்குச்சு. மருமக வீட்டை ஒதுங்க வைக்க போனும்போது மக தந்தி கொடுக்கவும் போன் செய்யவும் போனான். காலையில தான் சவம் எடுக்க முடியும், அமரர் ஊர்தி அல்லது சொர்க்கரதம் ஒன்றுக்கு சொல்லணும், வேலைக்காரி தலைமாட்டில் விளக்கு கொளுத்தி வச்சா, கட்டு ஊதுபத்தி கொளுத்தி வச்சா. எட்டி பார்த்த பக்கத்து வீட்டுக்காரங்க காலையில் பார்த்துக்கலாம் அப்படின்னு புறப்பட்டு போயிட்டாங்க. அது மாநகரம். ஊருனா சாவு வீட்டில் பிணம் கிடக்கும்போது இரவெல்லாம் அப்படியே கண்ணடையாமல் காத்து கிடக்கும் ஒரு கூட்டம். எப்போதாவது ஏ என்ன பெத்த அம்மா அப்படின்னு ஒரு முனகலான ஒரு அழுகை சத்தம் கேட்கும். வீட்டில் தீ பெருக்க மாட்டாங்க. பக்கத்து வீட்டுக்காரங்க தான் கருப்பட்டி காப்பிக்கு போட்டு கொடுப்பாங்க. பிணம் எடுக்கிற வரைக்கும் ஊரில் எந்த கோயிலையும் நட திறக்க மாட்டாங்க. காத்தால வர்றம்மா அப்படின்னு வேலைக்காரியும் போயிட்டா. அவளுக்கு இன்னொருக்கா போய் வீட்டுக்கு போய் குளிக்கணுமேங்கிற கவலை. கிழவியோட அறையை சாத்தி கொண்டி போட்டுட்டு எல்லாருமே படுக்க போனாங்க. சவம் எடுக்க எப்படியும் மத்தியானம் ஆகி போயிடும். ஊர்ல இருந்து சொந்தக்காரங்க கொஞ்சம் பேர் வருவாங்க, சம்மந்தக்காரங்க வருவாங்க. நல்ல வேளை இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையா அடுத்த நாள் போயிருச்சு அப்படின்னு யோசிச்சுட்டு படுத்திருக்காங்க. ஏனோ மலையப்பனுக்கு தூக்கமே பிடிக்கல. பழைய சினிமாவில் இப்படி துண்டு துண்டு காட்சிகளாக வந்துட்டு போகும், அது மாதிரி இவனோட ஞாபக இடுக்கல லேசாக ஏதோ நினைவுகள் எட்டி எட்டி பார்த்துட்டே இருக்குது. என்ன அம்மா மேலே பாசம் பொத்துக்கிட்டு வருதாக்கும் அப்படின்னு சொன்னா. எதுவும் பேசாம கொஞ்ச நேரம் படுத்திருந்தா. ஓசையே இல்லாம எழுந்து படுக்கறையை விட்டு வெளியே வந்தா. பிள்ளைங்கெல்லாம் அவங்கவுங்க ரூமுக்கு தாளிட்டு தூங்கிட்டு இருந்தாங்க. காளியம்மையோட அறக்கதவை சத்தமின்று திறந்து பார்த்தான். அடைச்சிருஞ்ச ஊதுபத்தி புகைச்சுருள்கள் மொத்தமாக வெளியே வந்து தாக்குன. விடிவிளக்கு எரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. அப்படியே அந்த கெட்டு போகிற மாதிரி இருந்த அந்த நிலைவிளக்க தூண்ட போனா. அந்த விளக்க தூண்டின பின்னாடி தான் அம்மாவோட முகத்தை உத்து பார்க்குறான். அப்படியே குப்புன்னு அழுக பொங்குது. அடக்கிட்டு அம்மாவோட முகத்தையே பார்க்குறான். பார்க்கும்போது தான் லேசாக அந்த மூச்சு பிரியிற அணக்க மாதிரி தெரியுது. கண்ணிமைகள்லாம் லேசா அசைற போல இருக்கு. மலையப்பனுக்கு குப்புன்னு வியர்த்துருச்சு. வேகமா ஓடி போய் மனைவியை எழுப்புறா. ஏ இந்திரிலா எந்திரிலா, அம்மா சாகல, உசுறு இருக்கு, எந்திரிலா எந்திரு அப்படின்னு சொல்றா. அவ தூக்க கறக்கத்துல சொல்றா, ஆ உசுறு இருக்குன்னா எடுத்து உக்கால வச்சுக்கிடுங்க அப்படின்னு. எந்திரிச்சு வாரையா நீ, மூச்சு போகு அப்படின்னு சொல்றா. இது என்ன எழவா போச்சு, கிளவி சாகலையா அப்படின்னு அவ எழுந்து உக்காடுறா. ஏன்னா சொப்பனம் கிப்பனம் கண்டேலா, ராத்திரி எந்திரிச்சு கரிசனமா அம்மையை பார்க்க போனலாக்கும், மனப்பிராந்தியா இருக்கும், விளக்க அணைச்சிட்டு படுங்கோ, விடிஞ்சா ஊறப்பட்ட வேலை கிடக்கு அப்படின்னு சொல்லி சொல்றா. இப்ப நீ எந்திரிச்சு வாரியா இல்லையா அப்படின்னு சொல்லி, அது சரி வர்ற இருங்கோ அப்படின்னு சொல்லிட்டு இவளும் போய் பார்க்குறா. உண்மையிலேயே கிழவிகிட்ட உயிர் இருக்கிறதுக்கான அசைவுகள் இருக்கு.
திக்கனாயிடுச்சு அவளுக்கு. இப்ப என்ன செய்யறது? எல்லாத்துக்கும் தகவல் சொல்லியாச்சு. பத்து மணிக்கெல்லாம் ஆளுக வர ஆரம்பிச்சிடும். கூத்தாலாம் போச்சு, கிழவி இப்படி போட்டு படுத்துக்காளே அப்படின்னு. இப்ப ஏதாவது டாக்டர் இருப்பாரா? என்னத்துக்கு பட்டபாடு காணாதா? நீங்களே யோசிச்சு பாருங்கோ, எத்தனை மாசமாகும் ஒரு இடத்துக்கு போக முடியுதா வர முடியா? ரெண்டு மாசத்துல மூத்தவனுக்கு பரீட்சை ஆரம்பிக்கும். நான் இதோட கிடந்து எம்புட்டு நாளைக்கு தான் மாரடிக்கிறது. இப்ப என்ன என்னதான் செய்ய சொல்லுத? இப்படி கிடந்து கழுத்து இருக்கிறாளே கிழவி, இப்ப இருந்து என்ன செய்ய போறா? காலம்பரம் ஆளுச்சானா எல்லாம் வந்துரும் ஊர்ல இருந்து அப்படின்னு அவ புலம்ப தள்ளிட்டா. திகச்ச மாதிரி நிக்கிறான். மக அப்படியே தொஞ்சு போய் சோபாவில் உட்கார்றா. இவ உட்காந்துக்கிட்டு புலம்பி தள்ளிக்கிட்டு இருக்கா. மகனுக்கும் என்ன செய்யறதுனே தெரியல. கொஞ்ச நேரம் ரெண்டு பேரும் மௌனமா உட்காந்துட்டு இருக்காங்க. மருமக அந்த மௌனத்தை கணக்கிற மாதிரி கேக்குறா, என்னங்க நான் ஒன்று சொன்னா தப்பா நினைக்க மாட்டேலா அப்படின்னு. இவன் அனிச்சையா ம் சொல்லு அப்படிங்கிறா. பாத்ரூம்ல போய் அஞ்சாறு பக்கெட்டு குடம் பானை எல்லாத்துலேயும் தண்ணி நிறச்சி வைங்கோ. ஏன் என்னத்துக்கு அப்படிங்கிறா. அம்மைய குளிப்பாட்டி கிடத்திடுவோம். ஏய் உனக்கு என்ன கிறுக்கு பிடிச்சிருக்கா? எனக்கு கிறுக்கு ஒன்றும் பிடிக்கல, நல்லா யோசிச்சான் சொல்லுதேன். இதுல ஒன்றும் தப்பில்லை, இதுல துன்பப்படாம அதுவும் போய் சேர்ந்துடும். இருந்தாலும் என்ன இருந்தாலும் இல்லைன்னாலும் போய் தண்ணி நிறைங்கோ அப்படின்னு சொல்றா. பிள்ளைக எழுந்து விடாதபடி விழிச்சாலும் உடனே எழுந்து வராம அரை கதவுகளை வெளியே தாழ்பால் போட்டுட்டு குழந்தைய தூக்குற மாதிரி மக அம்மாவை தூக்கிட்டு போய் பாத்ரூம் சுவர் மூலையில சாய்ச்சி உட்கார வச்சான். ஆறு பக்கெட்டு, மூணு குடம், ரெண்டு பானை தொடர்ச்சியா இடைவெளியே விடாம தண்ணியை அந்த கிழவி மேல கவிழ்க்கிறாங்க. கடைசி காத்த வாங்குச்சு குடமா பக்கெட்டா பானையம் பானையா அப்படிங்கிறது பரம்பொருளுக்கு தான் தெரியும். எல்லாம் காலியான பின்னாடி மூக்கு கிட்ட விரல் வச்சு பார்த்தா எல்லாமே அடங்கி போயிருந்துச்சு. திண்ணீர் குழச்சி நெத்தியில பூசுனா, கட்டலை ஒழுங்குபடுத்தினா, கட்டில் மேலே கிடத்தி விளக்க தூண்டுனா, எரிந்து முடிஞ்சிருந்த ஊதுபத்தி மாற்றி புதிய ஊதுபத்தியை கொளிச்சு வச்சாங்க. எதுவோ குறைஞ்சது போல இருந்தது மருமகளுக்கு. படுக்கை அறைக்கு போய் வேகமாக ஓடி போய் ஒரு சிகப்பு நிற ஒட்டு பொட்டை எடுத்துட்டு வந்து காளியம்மையோட நெத்தியில ஒட்டினா. சுமங்கலியா புறப்பட்டு போறதுங்கிறது எவ்வளவு சிறப்பானது அப்படின்னு கதையை முடிச்சிருப்பாரு. ஒரு தனி மனிதையா நின்று வளர்த்த மகன் மருமகள் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த மூதாட்டிய நீரூற்றி கொல்றத பதைபதைப்பா இந்த கதை பேசுது. வாசித்து பாருங்கள். நாஞ்சில் நாடனின் சிறுகதைகள் நாஞ்சில் மண்ணின் மணம் கண்டிப்பாக வீசும். வேறொரு கதையோடு உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.